Taste Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்மையில் நான் ஒரு கவிதை வாசித்தேன். அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதை அது. அந்த கவிதை இவ்வாறு சொல்கிறது: மௌனத்தை தோண்டி பார்த்தேன், சப்தங்களின் எலும்புக்கூடுகள். இதுதான் அந்த கவிதை. இது எனக்கு திரும்ப திரும்ப வாசிக்க வைத்த வரிகள். அது ரொம்ப கிளர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருந்தது. அது ரொம்ப ஆழமாக யோசித்தால் மட்டும்தான் அதை உள்வாங்க முடியும். மௌனத்தை தோண்டி பார்க்கும்போது என்ன கிடைக்குதுன்னு சொன்னால், சப்தத்தோட எலும்புக்கூடு நான் பார்க்குறேன் அப்படின்னு அந்த கவிஞர் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட பல்வேறு மௌனங்களுக்கு இது பொருந்தும். சில மௌனங்கள் பக்குவம், முதிர்ச்சி, அனுபவம் என்று வேறு வேறு பெயர் சூட்டி கொண்டால் கூட இது பொருந்தும். கிட்டத்தட்ட அனுபவ முதிர்ச்சி என்பது கூட இப்படிப்பட்ட ஒரு பாதையில் தான் பலருக்கும் வாய்க்கிறது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாக நமக்கு தெரியுது. பெண்களுடைய நிலைக்கு இது மிக மிக பொருத்தமானது ஒரு கவிதை. கிட்டத்தட்ட அந்த கவிதையும் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பும் நேரடியாக ஒரு புள்ளியில் சந்திப்பது போல் எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு பியாண்ட் சைலன்ஸ் என்பது கிட்டத்தட்ட அந்த கவிதையினுடைய ஒரு முதல் வரி தான். இந்த மௌனத்துக்கு அப்பால், இந்த மௌனத்துக்கு பின்னால், அல்லது இந்த மௌனத்துக்குள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ பெண்களுடைய ஒரு நிலை அது இன்னும் பேசப்பட தொடங்கவே இல்லை. இப்போதான் மெதுவாக அவங்க மூச்சு விட தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் முழுமையாக அது வந்துருச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வெளியிட்ட ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற ஒரு நூல் நான் வெளியிட்டேன். அந்த நூல் கிபி முதலாம் நூற்றாண்டோடு அந்த நூலை நான் நிறுத்திக்கிறேன். அந்த முதலாம் நூற்றாண்டுக்கு முன்னால் பெண்கள் எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறது பற்றிய ஒரு பல வரலாற்று தகவல்கள் தொகுப்பு தான் அந்த நூல். கிளியோபாட்ராவை பற்றி அந்த நூலை பற்றி பேசும்போது கூட அருள்மொழி கூட சொன்னாங்க, கிளியோபாட்ராவை முழுமையான மரியாதையோடு விழித்த முதல் நூல் அப்படி. ஏன்னா இங்கே கிளியோபாட்ரா பற்றிய அறிமுகம் வேறு மாதிரியான இல்லையா? ஆனால் உண்மையில் கிளியோபாட்ரா யார்? வரலாற்றில் கிளியோபாட்ரா யார்?
அதே போல் அதற்கு முன்னால் பல பேரரசிகள், அவங்க பேரெல்லாம் கூட தெரியாது. கிளியோபாட்ராவை வந்து ஒரு மலினமான ஒரு சுவையோடு தொடர்புபடுத்தி தான் நமக்கு வந்து அறிமுகம் பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் கிளியோபாட்ராவுக்கு முன்னாடி கிளியோபாட்ராவை மிஞ்சத்தக்க பல்வேறு பேரரசிகள் இந்த உலகத்தை வந்து ஆண்டிருக்கிறார்கள். இதில் பெரிய வேடிக்கை என்னன்னா, நான் கூட கல்லூரிகளுக்கு பேச போகும்போது நான் கேட்பது உண்டு. வரிசையாக சொல்லும் பொழுது ராஜானா யார் அப்படின்னு கேட்டால், ராஜானா யார்? ராஜ்யங்களை ஆளக்கூடியவர். உடனே நான் ராணினா யாருன்னு கேட்பேன். ராஜாவுடைய மனைவி. ராஜா என்றால் ராஜ்யங்களை ஆளக்கூடியவர். ராணி என்பவர் நமக்கு எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், ராஜாக்களின் மனைவிகள் ராணிகள் இல்லையா? ராஜ்யங்களை ஆள்பவர்கள் ராணிகள் அப்படின்னு சொல்லி நமக்கு இப்ப நான் கேள்வி கேட்டோன்னே இந்த குரூப் சுதாரிச்சிருப்பாங்க. இவங்க ஏன் இந்த கேள்வியை இவங்க கேட்டால் இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியும், நமக்கு தெரியும். ஆனால் பிள்ளைங்களும் கூட சுதாரிச்சு கொஞ்சம் யோசிச்சு சிரிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது அவங்க சொல்ல வர்ற பதில்ங்கிறதுல உள்ள அந்த முரண்பாடு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியுது. மிக அண்மை காலத்தில் தான், என்னை கேட்டால் 18ஆம் நூற்றாண்டு கூட அல்ல, 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், ராஜாக்கள் என்று அதுவரை நினைக்கப்பட்டு வந்த பல்வேறு சடலங்கள் இப்போது உள்ள நவீன அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு அவையெல்லாம் ராணிகளின் எலும்புகள் என்று தெரியும். இந்த பரோக்கள் அப்படின்லாம் இவங்க புதைச்சி பிரமிடுகள் இதுகளெல்லாம் புதைச்சி வச்சிருக்காங்க இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாலி. அப்போது அவங்களுக்கு சில ஆதாரங்கள் அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது இதுவரை அவங்க வரலாற்று ஆசிரியர்கள் அவர்கள் பெண்ணாக இருக்கக்கூடிய சாத்தியப்பாடு பற்றி யோசிக்கவே இல்லை. ஒரு பிரமிடு, அதில் ஒரு ராஜாவினுடைய சடலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவன், அந்த நாட்டுக்கு தலைவனாக இருந்தவனுடைய ஒரு சடலம் அது ஒரு ஆணாக தான் இருக்க முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். யார் நம்பினார்கள்? நாம் சாதாரண மக்கள் இல்லை, தொல்பொருள் ஆய்வாளர்கள் நம்பினார்கள். அதற்கு பிறகு 18ஆம் நூற்றாண்டு இறுதி அல்லது 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்துல தான் பல்வேறு முடிவுகள் வெளியாகின. அப்போது அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இதெல்லாம் ஆண்களின் எலும்புக்கூடுகள் அல்ல, இவை உண்மையில் பெண்களின் எலும்புக்கூடுகள். அப்போ அதனுடைய பொருள் என்னன்னா, அப்போது பேரரசர்கள் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருந்த பலர் உண்மையில் பேரரசர்கள் அல்ல, பேரரசிகள். அப்படிதான் எட்ஹெட்வானா அப்படிங்கிற பேரரசியை பற்றியெல்லாம் நமக்கு வந்து பின்னாடி நாம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் நிறைய அரசிகள் இருக்கிறார்கள். அதைவிட ஒரு விஷயம். இப்போ the great அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நினைவுக்கு வரக்கூடியது, எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது அலெக்சாண்டர் தான் இல்லையா வரலாற்று. அந்த அலெக்சாண்டரை தி கிரேட்டுன்னு சொல்ல முன்னாடி வரலாறு தி கிரேட்டுன்னு யாரை சொல்லுச்சு அப்படின்னு சொன்னால் சைரஸ் என்பவரை சொல்லுச்சு. சைரஸுங்கிற மன்னனுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து அலெக்சாண்டர் தி கிரேட்டாக வர்றார். அதான் இப்போ இந்த கின்னஸ்ல எல்லாம் அந்த சாதனையை முறியடிக்கிறாங்கல்ல, இன்னார் வந்து இன்னார் நிகழ்த்திய சாதனையை முறியடித்தார் அப்படிங்கிற மாதிரி சைரஸோட சாதனைகளை முறியடித்து தான் உங்களுக்கு தி கிரேட்டுங்கிற இடத்துக்கு வந்து அலெக்சாண்டர் வர்றார். சரி, எதுக்கு இப்போ நான் அலெக்சாண்டரையும் சைரஸையும் இங்கே சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், இந்த சைரஸ் என்கின்ற மன்னன் எப்படி இறந்து போனான் இதை பற்றி வரலாறு சைரஸ் வரலாற்றில் இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுடைய பாடப்புத்தகத்தில் சைரஸ் உண்டு கண்டிப்பாக. ஆனால் பாரசீகம் என்று நினைக்கிறேன், சைரஸ் உண்டு. ஆனால் சைரஸனுடைய மரணம் பற்றி தப்பித்தவரை கூட நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஏன் சொல்லப்பட்டது இல்லை என்பதற்கான பதிலை நாம் தேடி பார்க்கும்போது அந்த பதில் என்னவென்று கேட்டால், அந்த சைரஸ் என்கின்ற மன்னன் தாம்ரீஸ் என்கின்ற ஒரு நாடோடி கூட்டத்தின் பெண் தலைவியால் கொலை செய்யப்படுகிறான். அதுவும் எப்படி கொலை செய்யப்படுறான் தெரியுமா? அதாவது அவன் ஒரு முறையற்ற போர் நிகழ்த்துறான் அந்த பகுதியை ஆக்கிரமிப்பதற்காக, தன்னோடு இணைத்து கொள்வதற்காக. பேரமெல்லாம் பேசி பார்க்குறான், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கூட சொல்கிறான் அந்த பொண்ணை. அந்த அம்மா வந்து அப்படி என்ன தேவை, இது என்னோட நாடு, உன்னோட நாட்டை நான் கேட்கல, என் நாட்டை நீ ஏன் கேட்குற அப்படின்னு அந்த அம்மா வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்துடுறாங்க. இவன் வந்து என்ன சண்டை போடும்போது அந்த அம்மாவுடைய பிள்ளைகளுக்கு மதுவை அறிமுகப்படுத்தி அவங்கள போதையில் ஆழ்த்தி வெற்றி பெற்றுறான். இது அந்த அம்மாவுக்கு தெரிய வந்துடுது. மது அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அதற்கு முன்னால் அந்த கூட்டத்திற்கு மதுபானம் என்பது அறிமுகம் இல்லை. உடனே அந்த அம்மா வந்து என் பிள்ளைகளோட அறிவை மயக்கி நீ ஜெயிச்சிருக்க, உன்னை நான் மன்னிக்க மாட்டேன், இது வந்து போர் தர்மத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இதை ஏன் வர்ணிக்க விரும்புகிறேன்னா, நீங்கள் இந்த பெண் என்றால் தியாகம், பெண் என்றால் மென்மை, பெண் என்றால் ஒரு அதை பற்றி பாடப்பட்டிருக்கின்ற பல்வேறு விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைக்கு மாறானவை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சொல்ல வரேன். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, போர் தொடுக்கிறாங்க. சைரஸ் மன்னன் மீது போர் தொடுத்து வர்றாங்க. அவங்க அப்போ சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சைரஸோட தலை வேணும்.
அதை வந்து அவனோட ரத்தத்தில் முக்கி எடுத்து நான் வந்து என்னுடைய இந்த துன்பத்தை நான் தணிச்சுக்கிறேன். அதே போல் அந்த அம்மா செய்கிறாங்க. ஒரு சிலையே இருக்குது, சைரஸோட தலையை வந்து அந்த அம்மா ரத்தத்தில் முக்கி எடுக்கிற மாதிரியான ஒரு சிலை படம் நமக்கு வந்து கிடைக்குது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள், நான் என்ன சொல்கிறேன், நீ ஆம்பளையா இரு பொம்பளையா இரு யாரா வேணாலும் இரு, வரலாற்றை எழுத வேண்டியதுதானே. தி கிரேட்டுன்னு ஒரு மன்னனை எழுதும்போது அந்த தி கிரேட்டை கொலை செஞ்சது அப்போ எவ்வளவு பெரிய கிரேட்டு இல்லையா? அப்போது பவருங்கிற சென்ஸில் மட்டும் பேசுகிறேன் நான், அறங்கிற அடிப்படையில் பேசலை, அறத்தின் அடிப்படையில் நான் பேசலை. வலிமை, பவர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது தி கிரேட்டுன்னு சொல்லப்பட்ட ஒரு மன்னன் ஒரு நாடோடி பெண் கூட்டத்தின் தலைவியால் தலை அறுத்து கொலை செய்யப்பட்டான். அந்த தலையை அவன் ரத்தத்தில் ஒரு பெரிய ட்ரம் மாதிரி அதில் வந்து அந்த ரத்தத்தை பிடித்து அந்த ரத்தத்தில் அந்த தலையை அந்த அம்மா முக்கினார் என்று வரலாறு சொல்லுகிறது. ஆக இவையெல்லாம் கிட்டத்தட்ட நம்முடைய முதலாம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே வந்து நடந்து, முதலாம் நூற்றாண்டுங்கிறதுல தான் நீங்கள் படிச்சீங்கன்னா கணவன்மாருடைய ஒரு ஆதிக்கம், கணவன்கிற கதாபாத்திரம் ரொம்ப பேசப்படுறதே முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகு நான் இப்போ கூட நம்ம எவ்வளவு ராங்காக இன்டர்பிரேட் பண்ணுறோங்கிறதுக்கு ஒரு டெக்ஸ்ட் நான் படித்தேன். ஒரு உதாரணம், கிளியோபாட்ராவுக்கு வந்து ஒரு யூடியூப்பில் வந்து சொல்கிறாங்க, அதை இந்த கிளியோபாட்ரா கதையை யாரோ ஒரு தம்பி பேசுது. அது பேசும்போது இந்த அம்மாவுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, இது வந்து என்ன பண்ணுச்சுன்னா சொந்த சகோதரரையே கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு அவர். ஆனால் உண்மை என்னன்னா அப்போ எல்லாருமே சகோதரர்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நீ சகோதரரை கல்யாணம் பண்ணுறது தப்புன்னு ஒரு விதியே நீ அப்புறம்தான் கொண்டு வந்திருக்கிற, வரலாற்றில் அது பின்னாடி வருது. அப்போது சகோதரர்களை திருமணம் செய்வதுதான் மரபாக இருந்தது, முறையாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு தலைவலியே அவங்க சகோதரர்கள் தான். அவங்கள டேக்கிள் பண்றதுக்கு தான் அந்த அம்மா ஒவ்வொரு மன்னனா காதலே பண்ணுது, சரியா? அப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம நம்முடைய வேல்யூ சிஸ்டத்தை வச்சுக்கிட்டே வரலாற்றின் பின்னோக்கிய பக்கங்களையும் நம்முடைய மதிப்பீடுகள்ல இருந்து நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். ஆக இவ்வளவு பெரிய சப்தங்கள் அவற்றின் எலும்புக்கூடுகளுக்கு மேல்தான் இன்றைய பெண்களின் மௌனம் போர்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல இருந்து தான் நாம் இந்த விஷயத்தை வந்து தொடங்க முடியும். இன்றைய பெண்களின் மௌனம் என்பது இத்தகைய பெரிய சத்தங்களின் ஆறாவாரங்களின் மீதுதான் போர்த்தப்பட்ட போர்வையாக இருக்கிறது. அண்மைய சில நிகழ்ச்சிகளை பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஒன்று, நீங்கள் எல்லாரும் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து ஒரு அரசு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் பெண்கள் பள்ளி. அதில் ஒரு அங்கு பிள்ளைங்களுக்கு வந்து என்னது மோட்டிவேஷன் ஸ்பீச், அதுக்கு பேர். மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு அந்த அவருக்கு என்னங்க 30 வயசு 25 வயசு இருக்குமா? மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ஆள் பிடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த அவர் அந்த பையன் காலில் விழுகிற அளவுக்கு அது என்ன மக்களுக்கு என்னதான் வேணுங்கிறதே நமக்கு ஒரு புரியாத அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய இவங்க ஒரு வரையறை வச்சிருக்கிறாங்க சாமியாருங்கிறதுக்கு. ஒரு பழுத்த பழம் மாதிரி பார்த்தோன்னே ஒரு நல்ல தொந்தியும் தொப்பையுமா ஒரு உருவத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஆளை வச்சு அவங்க காலில் விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஆளுங்க காலிலையும் போய் விழுகிறாங்கன்னு நமக்கு வந்து அந்த சைக்காலஜியே புரிஞ்சுக்க முடியல. சாமியார்னு இவங்க சொல்லி வச்சிருக்கிற விஷயத்துக்கும் இந்த மகாவிஷ்ணுன்னு தன்னை சொல்லிக்கிட்டு வந்த பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தோற்றத்துலையா இருக்கட்டும், உரையிலையா இருக்கட்டும், ஒரு சாதாரண மேடை பேச்சாளர் கூட நாங்களும் இத்தனை வருஷமாக எத்தனை கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வருஷங்களுக்கு மேலே நாங்கள் வந்து மேடைகளில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை எதிர்த்து எவ்வளவோ பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சத்தம் போட்டிருக்கிறாங்க, கத்தி நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் சந்திக்காததெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு மேடை பேச்சாளருக்கு வந்து முதல்ல சொல்லிக் கொடுக்கப்படுற பண்பாடே எதிர்ப்பு வரும்பொழுது பொறுமையாக அதை கையாள வேண்டும் என்பதுதான். அதுதான் இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதுவே இல்லாத ஒருவர் அவர் வந்து ஒரு ஆன்மீக உரை நிகழ்த்துறேன்னு உள்ள வர்றார். சரி, இப்போ அதல்ல பிரச்சனை, அதை விடுங்க. எனக்கு என்ன கவலை தரக்கூடிய விஷயம்னு சொன்னால், பெண் குழந்தைகள் அந்த உரையில் பிள்ளைங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு அழுகுது, உடம்பெல்லாம் வந்து நடுங்குது, ஷிவர் ஆகுது. அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு பலவீனம் இந்த பிள்ளைகளுக்கு எங்கேருந்து வந்தது? அது சென்னையில், இந்த நம்பர் 1 கார்பரேட் சிட்டி இல்லையா, நம்முடைய ஸ்டேட் கேபிட்டலை, ரொம்ப பாப்புலரான ஸ்கூல். அப்போது இத்தகைய கல்வி தரத்தில் உள்ள கல்வி பின்புலத்தில் உள்ள மாணவிகள் வந்து அந்த ஆள் என்ன வேணாலும் பேசியிருக்கட்டுங்க, என்ன வேணாலும் பேசியிருக்கட்டும், அது எப்படி உடம்பு நடுங்குது? அப்போ எந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து பலவீனமாக இருக்கிறாங்க? அதுக்கு அடுத்த நாள் ஒரு நிகழ்வு நடக்குது மதுரையில், புத்தக கண்காட்சி.
அந்த புத்தக கண்காட்சியினுடைய தொடக்க விழா, அதில் வந்து இதில் எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னே நமக்கு ஒன்றும் புரியலை, ரொம்ப திகைப்பாக இருக்குது. அதில் கருப்பசாமி பாட்டு நடனம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எதுக்கு புத்தக கண்காட்சிக்கு அருவாளோட கருப்பசாமி வரணும் அப்படிங்கிறதே நமக்கு புரியல. புத்தக கண்காட்சிக்கு கருப்பசாமி ஃபிகருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? புத்தக கண்காட்சியில் சொல்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வரலாறு இருக்குது, எவ்வளவு நல்ல உரைகள் நிகழ்த்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆனால் அங்கே கருப்பசாமி, சரி கருப்பசாமி வந்து டான்ஸ் ஆடினதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அங்கே நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களை கொண்டு போய் உட்கார வச்சுருக்குறாங்க. அந்த பிள்ளைங்களில் ஒரு 5-6 பேருக்கு நிஜமாவே சாமி வந்துருச்சு. அது கருப்பசாமியோ மாரியாத்தாவோ ஏதோ ஒன்று, ஆனால் வந்துருச்சு. அந்த பிள்ளைங்க வந்து ஆடுதுங்க, லிட்ரலாக எழுந்திருச்சு அந்த பிள்ளைங்க ஆடுது, மற்ற பிள்ளைங்கெல்லாம் தாங்கி பிடிக்குது. நான் இந்த விஷயத்தை இந்த மேடையில் நான் எதுக்கு சொல்கிறேங்கிற கருத்துக்கு வந்துடுறேன். என்னன்னு கேட்டால், அதே அரங்கில் அதே பள்ளியிலே இருந்து மாணவர்களும் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். மாணவர்களில் ஒரு பையனுக்கு கூட சாமி வரல. இதுதான் இப்போ நமக்கு வந்து கேள்வி. அது ஏன் அந்த சாமி பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் வருது? அந்த ஆம்பளை பையன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அவன் அந்த கருப்புசாமி பாட்டுக்கு விசில் அடிக்கிறான். அதே பாட்டுக்கு அங்கே இருக்கிற பையன் வந்து விசில் அடிக்கிறான், கொண்டாடுறான். அவன் வழக்கம் போல் இந்த விஜய் பாட்டை கேட்டுட்டு எப்படி டான்ஸ் ஆடுவானோ, அஜித் பாட்டை கேட்டுட்டு எப்படி டான்ஸ் ஆடுவானோ, அதே மாதிரி கருப்புசாமி பாட்டுக்கும் அவன் ஆடுறான். ஆக அங்கே இருக்கக்கூடிய அதே வயதில் உள்ள பையன்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அளவுக்கான வேறுபாடு எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி வருது? கிட்டத்தட்ட இந்த கேள்விக்கான பதிலைத்தான் கவிதா பாண்டியன் தன்னுடைய நூலிலே சொல்ல முயற்சி பண்ணுகிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கேருந்து வருது? ஏன் வந்து ஒரு பையனுக்கு வந்து விசில் அடிக்கிற உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு இசை, அது அது சாமி பேரில் நிகழ்த்தப்படுது அல்லது ஒரு திரைப்பட பாடலாக நிகழ்த்தப்படுது, என்னவா அது இசை தானே, அதனுடைய கண்டென்ட் என்னவா வேணாலும் இருக்கட்டும், அல்டிமேட்டாக அது ஒரு இசை இல்லையா? காலையில் எழுந்திரிச்சு, காலையில் அப்போ தான் எழுந்திரிச்சிருப்போம். எழுந்திரிச்சு ஆஃபீஸுக்கோ வீட்டு வேலைக்கோ, மதுரையில் தான் இதெல்லாம், இங்கே சென்னையில் ஒன்றும் கேட்காது, பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த பாடல்கள்லாம் அந்த கண்டென்ட்டை விரும்புகிறவங்களுக்கும் சரி விரும்பாதவங்களுக்கும் சரி அது நிச்சயமாக வந்து ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது தான். இசை இசை தான். ஆனால் அந்த இசை பையன்களை எப்படி பாதிக்கிறது, பிள்ளைங்களை எப்படி பாதிக்கிறது?
பொம்பளை பிள்ளைங்களை ஏன் வேற மாதிரி பாதிக்குது? இதுதான் நாம எழுப்ப விரும்புகின்ற கேள்வி. கிட்டத்தட்ட இந்த கேள்விக்கான பதிலை தான் கவிதா பாண்டியன் வந்து பல்வேறு தலைப்புகளாக பிரித்து கொண்டு தேடுகிறார். அவர் முதல்ல ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு, மேரேஜ் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு அவர் கல்யாண அகதிகள்னு படம் வேற வந்திருக்குங்க, ஒரு தலைப்பு கொடுக்குறாரு. அதில் வந்து என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இது நான் பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்கிறேன், நீயா நானால சொன்னப்போ கூட அது வந்து ரொம்ப ஹைலைட் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்து நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயந்தான் அது. அது என்னன்னு கேட்டால், இங்கே வந்து பெண்ணுக்கு நிலையான ஒரு வீடு, அவளுக்கே உரித்தான ஒரு வீடுங்கிறது இல்லை. பிறந்த வீட்டில் அவள் போக போகிறவ, கல்யாணம் பண்ணி போன வீட்டில் அவள் வந்தவ. இந்த ரெண்டு சொற்றொடர் தான் அவளுக்கு கடைசி வரைக்கும் இருக்கு. இந்த சொற்றொடர் மறைஞ்சு அவங்க ஒரு ஸ்டடிக்கு வரணும்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கை முடிகிற ஒரு ஓய்வு காலத்தில் தான் இந்த ஒரு விஷயத்துக்கே அவங்க வந்து சேர்றாங்க. அப்போது இவர்கள் கிட்டத்தட்ட என்ன மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க? அதாவது அகதினா யாரு? தான் அகதிக்கான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் தான் இருக்கும் இடத்தை சொந்தம் கொள்ள முடியாதவர்களோ அவர்கள் அகதிகள். இது என்னோட இடம், this is my place. அது வந்து நாடு, மொழி, இனம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது வீடு அப்படின்னு சொல்லும்போது பெண்ணும் அந்த அகதி நிலையில்தான் இருக்கிறாள். அப்போ அவள் பலவீனமாக தானே இருப்பா. எப்போ உங்களுக்கு வந்து வேர் இல்லையோ, வேர் ஊன்றுவதற்கான நிலம் இல்லையோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பலவீனமாக இருப்பது என்பது தவிர்க்க இயலாமல் நிகழ்கிறது இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை வைத்து அவர் மிக ஒரு இது ஒரு சரியான தொடக்கம். ஒரு அதாவது பெண்களை பற்றி அறிமுகம் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயத்துல பெண்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பேசும்போது பெண் கல்வி, பெண் வேலைவாய்ப்பு, பெண்ணுக்கு ஓட்டு போடும் உரிமை, பெண்ணுக்கு வந்து தேர்தலில் பங்கெடுக்கிற உரிமை, சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பிரதிநிதித்துவ உரிமை, இது எல்லாம் இருக்கட்டும். முதல்ல this is my பிளேஸ்ன்னு அவ கால் ஊன்றதுக்கான இடத்துல உள்ள சிக்கலை நம்ம இன்னைக்கு வரைக்கும் அட்ரஸ் பண்ணலையே. அண்மையில் வந்து நான் இந்திரா காந்தி அம்மையாருடைய திருமண வீடியோ பார்த்தேன். யாரோ போட்டிருந்தாங்க, எவ்வளவு அழகான வீடியோன்னு போட்டு ரசித்து போட்டிருந்தாங்க. என்னால் சுத்தமாக ரசிக்க முடியல. இந்திரா காந்தி அம்மாவோட இமேஜ் என்ன?
அவங்கள பற்றி நம்ம எப்படி ஒரு இந்திரா காந்தி அம்மா அப்படின்னு நம்ம சொன்னால் எனக்கு எது ஞாபகம் வரும்னா, நெருக்கடி நிலையில் அவங்க கிட்டத்தட்ட வந்து நெருக்கடி நிலை முடிஞ்சு அவங்க தோத்த பிறகு அவங்கள வந்து கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு இடத்துல ரயில்வே ட்ராக் வருதுங்கிறதுக்காக அந்த வண்டி நிற்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக அவங்க மட்டும் இறங்கி போய் ஒரு இடத்துல உறுதியாக உட்காந்துருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட ஒரு சலனத்தை பார்க்க முடியலன்னு ஏதோ ஒரு அவரை பற்றிய ஒரு கட்டுரையில் நான் படிச்சிருக்கேன். அந்த காட்சியை நான் பார்க்கலன்னா கூட அது எனக்கு மனசில் அந்த எழுத்தாளரால் கொடுக்கப்பட்டு ஒரு இமேஜ் அப்படியே பதியும். இந்திரா காந்தினா எனக்கு அந்த காட்சி தான் ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு மிலிட்டன்ட் லேடி ஒரு மேரேஜ் செரிமனியில் வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்டு ஒரு பெண்ணாக சடங்குகளோடு தலை குனிந்து வர்ற காட்சியை பார்க்கும்போது, அப்போ இந்த சிஸ்டம் அது பெண்ணை வந்து எப்படி வந்து இயற்கையாகவே தாழ்வுபடுத்துகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எனவே அந்த ஒரு ஃபேமிலிங்கிற விஷயத்தை தொட்டு அப்புறம் உங்க உள்ளுக்குள்ளார வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. முழுக்க வந்து நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன், நேர கட்டுப்பாடு இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ரிசர்வேஷன் தேவை அப்படிங்கிறத, ரெப்ரசன்டேஷன் அண்ட் ரிசர்வேஷன், அப்புறம் இந்த வயலன்ஸுக்கும் விமன் மீதான வயலன்ஸ் அல்லது பெண் மீதான இந்த ஒடுக்குமுறை, பெண்ணுக்கான சொத்துரிமை, இதற்கும் இன்று இருக்கக்கூடிய சாதி அமைப்புக்குமான தொடர்பு, அதன் பிறகு பணிபுரியும் இடங்கள்ல அவர்களுக்கான உரிமை, பாதுகாப்பு, இப்படி அனைத்து தலைப்புகளையும் தொட்டு அவர் வந்து எடுத்துட்டு போறார். நான் வந்து தலைப்பு வாரியாக போக வேண்டாம், சாராம்சத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு போறேன். தலைப்பு வாரியாக பேசுகிறேன், நமக்கு மிக நீண்ட உரையாக அது போகுங்கிறதுனால சுருக்கிறேன் நான். ஆனால் அப்படி போகும்போது நிறைய விஷயங்களை அவங்க வந்து டச் பண்ணியிருக்கிறாங்க. பட் காஸ்ட் பற்றி இன்னும் கூட இன்டெப்த்தான ஒரு அனலைசஸ் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வெறும் ப்ராப்பர்ட்டி லிங்க்டு மட்டும் இல்லை, caste is linked with caste first. ஒருத்தர் சாதியை வந்து நான் இந்த சாதின்னு உணர்வு கொள்றது வேறு ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அந்த ஆதாயம் அவனுக்கு கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். இப்போ ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி மட்டும் இல்லை, ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டிக்காரங்க அவங்க ஜாதியை விட்டு கொடுக்க தயாராக இருக்காங்களா? இல்லை. ஏன்னு கேட்டால் ஜாதிங்கிறது ஒரு ஐடென்டிட்டியாக அவங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு. நீ யார் அப்படிங்கிற கேள்விக்கான ஒரு பதில் அப்படி மிக ஆழமாக அது உள் செலுத்தப்பட்டு இருக்கிறது. எனவே அவங்க ரொம்ப சரியாக இன்னும் கூட டீப்பர் அனலைசஸ்க்குள்ளார நம்ம போகணும் அப்படின்னு வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எனக்கு நான் இன்னொன்று என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய இந்த நூலுடைய இன்னொரு சிறப்பம்சம் அப்படின்னு சொல்கிறது, இவங்க பல்வேறு விஷயங்களை சொல்லும்போது ஆஸ் அ பர்சன் அவங்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதை சொல்லி தொடங்குறாங்க. அது ரொம்ப ஒரு அழகான ஒரு எழுது முறை.
ஒரு சப்ஜெக்டை, ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், இப்போ ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும் அல்லது மெட்டர்னிட்டி லீவாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இதை எழுதும்போது ஒரு பெண் எழுத்தாளராக அந்த இடத்துல I experience this அப்படிங்கிறதுல இருந்து அதை தொடர்புபடுத்தி அந்த விஷயத்தை விரித்து சொல்லுகின்ற பொழுது அந்த நூல் வந்து ஒரு சின்ன உயிர்ப்பு பெறுகிறது அந்த இடத்துல. வெறும் தகவல்களின் தொகுப்பாக இல்லாமல் அதுக்கான அந்த ஒரு கிரெடிட் கிடைக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து கவிதா பாண்டியன்ட்ட நம்ம, ஏன்னா அவங்களே ரொம்ப எமோஷ்னலாக தான் இந்த விஷயத்தை டீல் பண்ணுறாங்க. ஈவன் நான் பார்க்கும்போது கூட அதே எமோஷன்ஸோடு தான் நான் அவங்கள பார்த்தேன். அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பட் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு விடுதலை, அதாவது பெரியாரை பற்றி பாடுகின்ற பொழுது ஒரு பாரதிதாசனுடைய கவிதை வரியில் ரொம்ப முக்கியமான ஒரு வரி, கவனிக்க வேண்டிய வரி, அதாவது மக்கள் நெஞ்சில் மலிவு பதிப்பு அப்படின்னு சொல்லி பெரியாரை பற்றி சொல்லிக்கிட்டே மிக்க பண்பின் குடியிருப்பு அப்படின்னு அந்த பாடல், அவர்தான் பெரியார் பாடல். அதுல விடுதலை பெரும் படையின் தொடுப்பு அப்படிம்பார். விடுதலை பெரும் படையின் தொடுப்பு. ஏன் வந்து இதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எப்பவுமே ஒரு சமூக விடுதலைக்காக இறங்குறவங்க தாங்கள் யாருடைய தொடர்ச்சி, யாருடைய தொடுப்பு அப்படிங்கிறத முன்னிறுத்தி செய்யும்போது உங்களுடைய போராட்டம் மாபெரும் வலிமை பெறும். அவர்களுடைய வலிமையை நம்ம எடுத்துக்கிடுவோம் இல்லையா? நம்ம தான் தொடங்குறோம்னு நினைச்சா நாம வலிமையற்றவர்களாக போயிடும். We initiate அப்படின்னா நம்ம யாரு? ஒரு ஆள். அப்போ நமக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கும்? ஒரு ஆளோட ஸ்ட்ரென்த்து தான் இருக்கும். பட் நம்ம ஹிஸ்டரியை கையில் பிடிச்சிக்கிட்டோம்னு சொன்னால் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தும் நம்ம கைக்கு வரும் இல்லையா? அதுதான் சொல்றார் பெரியாரை பாரதிதாசன் வர்ணிக்கும் போது விடுதலை பெரும் படையின் தொடுப்பு அப்படிங்கிறார். அந்த பெரியார் பிறந்த ஒரு பெரியாருடைய பணிகள்ல சரி பகுதி பணிகள் வந்து பெண்களுக்கானது, பெண் விடுதலைக்கானது. சொத்துரிமை, ஓட்டுரிமை ரெண்டையுமே வந்து நம்ம மென்ஷன் பண்ணும்போது சொத்துரிமையை பற்றி 1920, 28, 29கள்ல இருந்து தமிழ் மண் குரல் கொடுத்துருக்கு. அந்த குரல் நீங்க இந்தியாவில் வேற எந்த மண்ணிலும் கிடையாது. நீங்க எழுதி இருக்கிற மொழியான ஆங்கிலத்துல கூட இருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஓட்டுரிமைங்கிறது 1921 தமிழ்நாட்டில் வந்திருக்கு நீதி கட்சியின் மூலமாக. இங்கே எடுத்தாளப்பட்டிருக்கிற பல்வேறு நாடுகள் அது வந்திருக்கான்னு தெரியாது.
இல்லையா? அவை கண்டிப்பாக இடம் பெறணும், அதை நாம் கண்டிப்பாக சொல்லணும். அதான் நான் சொல்றேன், அப்பதான் நமக்கு அது ஸ்ட்ரென்த்து. இப்போ பெரியாரை பற்றி சொல்றதுனால பெரியாருக்கு என்னங்க ஸ்ட்ரென்த்து? அவர் இறந்து போயிட்டாருங்க இல்லையா? அவருக்கு என்ன ஸ்ட்ரென்த்து? நமக்கு தான் ஸ்ட்ரென்த். அந்த வலிமையை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம் இல்லையா? எனவே அது மாதிரியான முக்கியமான வரலாற்று தகவல்கள். நீங்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையாராக இருக்கட்டும், குஞ்சிதம் குருசாமியாக இருக்கட்டும். குஞ்சிதம் குருசாமி ஒரு அரசு ஆசிரியர். அந்த தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு நீ பூ வச்சு பொட்டு வச்சுட்டு இந்து பெண்ணாதான் நீ ஆசிரியையாக வேலை பார்க்கணும்னு சொல்கிறப்ப ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு வெளியே வந்தாங்க. கடைசி வரைக்கும் வறுமையில் வாழ்ந்தாங்க. வரலாறு இல்லையா இது? மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி முறை ஒழிய வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட பொழுது அவங்களுக்கு விஷம் கொடுத்தாங்க, சாப்பிட விஷம் கொடுத்தாங்க. இயேசுநாதர் அளவுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு ஆள் மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார். நம்மளே சொல்லலைன்னா யார் சொல்லுவார் இல்லையா? எனவே இந்த மாதிரியான தொகுப்புகளை எடுக்கும்போது இதற்கு முன்னால் யார் யார் இதே கருத்தில் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் இணைத்து கொண்டால் அதனுடைய பலம் என்பது, அந்த நூலின் வலிமை என்பது இன்னும் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பியாண்ட் சைலன்ஸுங்கிறது வந்து ஒரு சாதாரண தலைப்பு கிடையாது. அந்த அந்த இந்த புத்தகத்தினுடைய அந்த தலைப்பே வந்து அது பெண்ணுக்கானது. பெண்ணின் குரலை அந்த அந்த சைலன்ஸை உடைக்கிற குரல் தான் பியாண்ட் சைலன்ஸ்.
Taste Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.